அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். 3000 வருடமாக ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் இன்று வரை ஒளி தேகமாக இருக்கிறார். அவர் சிஷ்யர் எனது ஞானகுரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ண ஆசியுடன் Guru Sakthi maiyam. இந்த முதல் முதல் முறையாக ஸ்ரீ ஆதிநாத வாசி வித்தையின் மூலமாக மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதியடை செய்து மனிதர் அனைவரும் சகல சௌபார் வாழவும் தேகம் அழுகாமல் இறைவனுடன் இரண்டரை கலக்க கற்றுத்தரப்படுகின்றது. ஆதிநாத வாசி வித்தை மற்றும் தெய்வ வழிபாடு மூலமாக கீழ்கண்ட பிரச்சனைகளை நாமே சரி செய்ய கற்றுத்தரப்படும். இப்போ நீங்களே சரி பண்ணிக்கலாம், எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. கவனிச்சுங்க. திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, குழந்தை பாக்கியமின்மை, நினைவாற்றல் பிரச்சனை, பண கஷ்டம், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, நிலம் வாங்கும் பிரச்சனை, தைராய்டு சுரப்பி நோய், தூக்கமின்மை, மூப்பு பிணி, குறைந்த அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, மனம் உளைச்சல், பக்கவாதம், தீராத தலைவலி, இரத்த குழாய் அடைப்பு, தீய சக்தியை முழுமையாக அழித்தல், மூப்பு பிணி, இனி மறுபிறவி உறுதியாக இல்லை, இன்னும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளையும் நமக்கு நாமே சரி செய்ய கற்றுத்தரப்படுகிறது. இந்த வித்தை உலகத்தில் இது மாதிரி நீங்களே சரி பண்ணிக்கலாம். எங்கேயும் அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அத்தனையும் நீங்கள் ஆதிநாத வாசி வித்தை மற்றும் தெய்வம் நீங்களே சரி பண்ண கற்றுத்தரப்படுகிறது. மலேசியாவில் இந்த ஆதிநாத வாசி மற்றும் தெய்வ பயிற்சி நடைபெற உள்ளது. 2 முறை மலேசியா சென்றுள்ளேன். இது 3வது முறை மலேசியாவில் இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. மலேசியா மைய தொடர்புக்கு திரு P.Ramalingam, 01960177769, 01960177769, Mayura Minimart, Batu 4 Japan block KL, Kuala Lumpur. இந்த பயிற்சி மலேசியாவில் நடைபெற உள்ளது. கரு Guru Sakthi மையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கள் ஆதிநாத வாசி வித்தை மற்றும் தெய்வ வழிபாடு மூலமாக நீங்களே சரி செய்து கொள்ளலாம். சகல சௌபாக்கியம் பெறுக.